Bhavani நகராட்சியுடன் ஆண்டிக்குளம் மற்றும் குருப்பநாயக்கன்பாளையம் கிராமங்கள் இணைப்பது எதிர்ப்பு தெரிவித்து சுமார் 2000த்திற்கும் மேற்பட்டவர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இது பற்றி விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கார்த்திகேயன் இணைகிறார். கார்த்திகேயன், இது பற்றி கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
நிச்சயமாக ஈரோடு மாவட்டம் Bhavani ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்டது ஆண்டிக்குளம் மற்றும் குருப்புநாயக்கன்பாளையம் ஊராட்சி. இந்த இரண்டு ஊராட்சிகளும் Bhavani நகராட்சியின் எல்லையை ஒட்டி அமைந்துள்ளது. இந்த நிலையில் கடந்த மாதம் Bhavani நகராட்சி சாதாரண கூட்டம் நடைபெற்ற போது நகராட்சி தலைவர் நகராட்சிக்கு போதிய வருமானம் இல்லை என தெரிவித்து நகராட்சி எல்லையை ஒட்டி அமைந்துள்ள குருப்புநாயக்கன்பாளையம் மற்றும் ஆண்டிக்குளம் ஊராட்சியை நகராட்சியோடு இணைத்து நகராட்சியின் வருமானம் அதிகப்படுத்துவது என தீர்மானம் கொண்டு வந்து அதை நிறைவேற்றினார். இந்த தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் உடனடியாக ரத்து செய்ய வலியுறுத்தியும் ஆண்டிக்குளம் மற்றும் குருப்புநாயக்கன்பாளையம் ஊராட்சியிலிருந்து சுமார் 2000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ஒன்று திரண்டு Bhavani அந்தியூர் பிரிவில் இருந்து Bhavani நகராட்சி வரை ஊர்வலமாக வந்து முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். சுமார் 2000க்கும் மேற்பட்டோர் நகராட்சியை முற்றுகையிட்டதன் காரணமாக நகராட்சி ஊழியர்களின் பாதுகாப்பு கருதி போலீசார் நகராட்சி அலுவலகத்திற்கு முன்புறம் பூட்டு போட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். தொடர்ந்து பொதுமக்கள் நகராட்சியின் தீர்மானத்திற்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். பின் நகராட்சி மேலாளரை சந்தித்து இந்த தீர்மானத்தை ரத்து செய்ய வலியுறுத்தியும் உடனடியாக எங்களது கிராமங்கள் வந்து பாதுகாக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தி அவரிடம் மனு அளித்தனர். இது குறித்து அப்பகுதி பொதுமக்கள் தெரிவிக்கையில் ஊராட்சிகள் வந்து நகராட்சியோடு இணைக்கப்படும் போது தங்களின் வீட்டு வரி, குடிநீர் வரி உள்ளிட்ட வரிகள் உயரும் என்றும் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு அரசு நலத்திட்டங்கள் பாதிக்கப்படும். எனவே ஊராட்சி ஊராட்சியாகவே இருக்க வேண்டும், நகராட்சியோடு இணைக்கக்கூடாது என தெரிவித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.